Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் எப்பவும் போல் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரோகிணி சொன்னதால் வித்யா அந்த முத்துவோட ஃபோனை கடலில் தூக்கி போடுறதுக்காக கையில் எடுத்து நடந்து போயிட்டு இருக்காங்க. அவங்க பைக் வந்து சர்வீஸ் கூப்பிட்டுருக்காங்கலாம் பேசிட்டு போகும்போது அவங்களோட செருப்பு வந்து அந்து போகுது. அதுக்கப்புறம் முத்து மீனா பேசிகிட்டு இருப்பாங்களா ஒரு தாத்தா பாட்டிக்கிட்ட, அவங்கள்ட்ட போய் கொடுத்து அந்த செருப்பெல்லாம் சரி பண்ணிக்கிறாங்க. அடுத்து வித்யா நடந்து போகும்போது ஃபோனை கீழே போட்டுறாங்க. இப்போ அந்த பாட்டியும் தாத்தாவும் அதை பார்த்துடுறாங்க, எடுத்து வச்சுக்கிறாங்க. அடுத்து வந்து வித்யா ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி ஃபோன் பண்ணி அந்த ஃபோனை தூக்கி போட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அப்போ தான் அவங்களுக்கே தெரியுது ஃபோன் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுன்னு. இருந்தாலும் ஒரு பொய் சொல்லிடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் தூக்கி போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இங்கே மனோஜோட ஷோரூமில் பார்த்தோம்னா ரோஹிணிகிட்ட மனோஜ் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அங்கே கடையில் ஒர்க் பண்ணுற ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி பைக்குள்ளார வந்து முட்டை இருந்துச்சுன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாம் பயந்து போகிறாங்க. அது இந்த மாதிரி சூனியம் செஞ்ச முட்டை அப்படி இப்படிங்கிற மாதிரி ஏதோ பயந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த பார்க்கில் ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்கல்ல, அவங்க வராங்க. அவங்கள்ட்ட சொன்னதுக்கப்புறம் ஜோசியர்கிட்ட போய் நம்ம இது சம்மந்தமாக கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து எல்லாம் கிளம்புறாங்க. இப்போ பார்த்தா முத்து மீனா வந்து அந்த டெக்கரேஷன் பண்ணுற ஒர்க்கு சம்மந்தமாக ஒரு கல்யாண மண்டபத்தில் பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ முத்துவோட ஃப்ரெண்டோட தம்பி ஒருத்தர் இருக்கார்ல, அவர் மீனா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ முத்து சொல்லி கொடுத்த மாதிரியே மீனா கிட்ட பேசி பேர்லாம் கேட்குறாரு. மீனா முறைச்சதுக்கப்புறம் அப்படியே போயிட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு முத்துக்கிட்டே கேட்கலான்னு போயிடுறாரு. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா மனோஜ், ரோஹிணி அவங்களோட அந்த பார்க் ஃப்ரெண்டு எல்லாரும் ஜோசியரை பார்க்க வந்திருக்காங்க. இப்போ ஜோசியர்கிட்ட வந்ததுக்கப்புறம் நிறையா பேசி முடிச்சதுக்கப்புறம் ஜோசியர் வந்து இப்போ அந்த விஷயத்துக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது வேப்பலை கட்டிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சது யாருன்னு கேட்கும்போது எங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹிணி முறைக்கிறாங்க. அடுத்து சரி உங்களுக்கு பிடிச்சவங்களும் நீங்களும் வேப்பலை கட்டிக்கிட்டு கையில் வந்து தீச்சட்டி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதை சொன்னதுக்கப்புறம் பார்த்தா செஞ்சாதான் எல்லாம் சரியாக போகும்னு சொன்னதுமே இப்போ மனோஜ் ரோஹிணியும் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க. அவங்க பார்க் ஃப்ரெண்டு வந்து அதை செஞ்சிரு இல்லாட்டி அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜோசியர்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோடில் நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, மீனா வந்து முத்துவோட ஃப்ரெண்டோட தம்பி ஃபாலோ பண்ணுறாரு, அது ஒரு காமெடி சம்மந்தமாக அது ஒரு ஸ்கிரிப்ட் போகுது. இன்னொரு பக்கத்து ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா வந்து முத்துவோட ஃபோனை கீழே போட்டதை முத்து அங்கே பேசிக்கிட்டு இருக்க அந்த தாத்தா பாட்டி வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதனால் அடுத்து அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நமக்கு சூப்பரான ஸ்டோரியாக இருக்க போது. நாளைக்கான எபிசோடுக்கான ஸ்டோரியும் செம்ம ஒரு ஃபன் மூமெண்ட்டாக காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பேசலாம். ஆக மொத்தத்தில் ஸ்டோரியை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இன்றைக்கான எபிசோட் கொண்டு போனாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.